அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாள் முழுவதும் எந்தவித தீங்கும் ஏற்படாமல் இருக்க காலையும் மாலையும் மூன்று முறை இந்த துவாவை ஓத வேண்டும். அவுஃபான் பின் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் மாலை நேரத்தில் இந்த துவாவை மூன்று முறை ஓதுகிறாரோ அவருக்கு திடீரென ஏற்படும் துன்பமேதும் காலை வரை ஏற்படாது. அவ்வாறே காலை நேரத்தில் மூன்று தடவை ஓதுகிறவர்களுக்கு மாலை வரை திடீரென தாக்கும் துன்பம் ஏதும் ஏற்படாது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா என்ன தெரியுமா? அதுதான் பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு ம அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு ம அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இந்த துவாவின் பொருள், எவனுடைய பெயருடன் பூமியிலும் வானத்திலுள்ள எப்பொருளும் எவ்வித தீங்கும் செய்யாதோ அத்தகைய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஓதுகிறேன். அவன் செவியுறுவோனும் நன்கு அறிந்தவனுமாக இருக்கிறான். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.